Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் வணக்கங்கள். இது ஒரு துக்கச் செய்தி, மரணச் செய்தி, நம்மளை வருத்தத்துக்குள்ளாக்கிய செய்தி. இன்று மதியம் அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட நம்மளுடைய ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே வெடித்து சிதறியிருக்கிறது. அது குடியிருப்பு பகுதியிலேயே விழுந்து சிதறியிருக்கின்றது. யாரும் பிழைத்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணிச்சாங்க. அதுல நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், பிரிட்டனை சார்ந்தவங்க ஐம்பத்தி மூணு பேர், ஏழு பேர் போர்த்துகீசியர்கள், ஒருத்தங்க கனடா நாட்டை சார்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயணம் செய்த நபர்களை பற்றிய விவரங்கள் தான் வருது. குடியிருப்பு பகுதியில விழுந்து பயங்கரமா வெடித்து சிதறி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்கள்லாம் காட்டுது. அப்ப அந்த குடியிருப்பு பகுதியில என்ன சேதம் உண்டாகிச்சு, அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற விவரங்கள் இன்னும் வரல. கேட்கும் போதே பயங்கரமா என்ன சொல்ற, அதிர்ச்சி ஆகுது நம்ம மனசுல. உம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே வெடிச்சிருக்குது, இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அஹ் நமக்கு பயங்கர வேதனையா இருக்குது. அஹ் இதெல்லாம் ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமா இருக்குது. ஒரு விபத்து எப்படி சாலை விபத்துகள் வந்து ஒருவர் செய்த தவறு எதிர வர பயணியையும் சேர்ந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விப அந்த விபத்து எதனால் ஏற்பட்டதுன்னு தெரியல. ஒரு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள் பாதிப்படைச்சிருந்திருக்கு. அது இல்லாம குடியிருப்பு பகுதியில விழுந்ததுனால இன்னும் எத்தனை பேர் பொருள் பொருள் நஷ்டம், உயிர் நஷ்டம்லாம் ஏற்பட்டிருக்குன்னு தெரியல. இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் இந்த இழப்பிற்குன்னு தெரியல. Nuvali Viziyaadi ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது.